ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பிரபாட்டா நம்ம விஜய் ஏன் சண்டை போட்டாரு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அனாமிகா வந்து இந்த மாதிரி பிரச்சனையை வந்து விஜய்கிட்ட சொன்னதுனால அவரு ரொம்ப கோவப்பட்டாரு. அந்த நேரம் வந்து நம்ம பிரபா வந்து நேரா போய் மாடியில மாட்டிக்கிறாங்க. அப்போ அவர் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன விஷயத்த நீ இதை கூட புரிஞ்சுக்கிறாம போய் உங்க உங்க அக்கா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாரு. மகா நீ பாத்தியா, தேவையில்லாம என்கிட்ட இதுதான் வரைக்கும் அவங்க கோவப்பட்டதே கிடையாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு என்கிட்ட அவங்க பேசுறாங்க. இது எல்லாமே மொத்த காரணமே நீதான் பிரபா அப்படின்றாங்க. அதுக்கு பிரபா சொல்றாங்க, இல்ல உண்மையிலே வந்து நான் நடந்த விஷயத்தை தான் சொன்னேன், எனக்கு மன உளைச்சலா இருந்துச்சு, இது சொன்னதுல ஒரு தவறும் இல்லை. அனாமிகா வந்து என்கிட்ட இந்த மாதிரி தப்பா பேசின விஷயத்த தான் நான் சொன்னேன், அதுவும் கூட நான் வந்து வெளிப்படையா சொல்ல கிடையாது. கொஞ்சம் கவலையா இருக்கும்போது அவங்க என்னன்னு கேட்டாங்க, அதுக்கான காரணத்தை தான் நான் சொன்னேன் அப்படிங்கும்போது விஜய் வந்து அதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. அனாமிகா வந்து ஒன்றும் உன்கிட்ட வந்து அப்படி ஒன்றும் ஹார்ஷா ஒன்றும் பேச கிடையாது, அவ வந்து உன்கிட்ட நார்மலாக தான் கேட்டிருக்கா, அது வந்து ஒரு சின்ன விஷயம், அதை போய் நீ என்கிட்ட நீ நேரடியாக கேட்டுக்கலாமே, அதை விட்டு போய் ஏன் உங்க வீட்டில் சொன்ன அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் வந்து நம்ம அனா- பிரபா வந்து பிடிச்சி சத்தம் போடுறாரு. அவங்க மனசு ரொம்ப தாங்க முடியாம ரொம்ப ஃபீல் பண்றாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனாமிகாவை வந்து ஏன் மகா வந்து வறுத்து எடுத்தாங்க அப்படிங்கிற நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பிரபா வந்து மன உளைச்சல இருந்ததை வந்து சூர்யா மூலியமா தெரிஞ்சுக்கிட்டாங்க. மகா நேரடியாக வந்து எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கறாங்க. விஜய் வந்து முன்னணியில வச்சு, விஜய் நீங்க ஒரு விஷயத்த சொல்லுங்க, என் தங்கச்சி வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை பண்ணா அது முதல்ல சொல்லுங்க, தேவையில்லாம எதுக்கு வந்து நீங்க முடிவு எடுக்காம இருக்கனாலதான் தேவையில்லாம அனாமிகாலாம் என் தங்கச்சியில பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியவில்லையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க நான் என்ன சொல்ல அனி அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ சொல்றாங்க, என் தங்கச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையாங்கன்னா நீங்க ஓப்பனா பேசுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா இந்த வீட்டுல வந்து என் தங்கச்சி விஷயத்துல பேசுறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அனாமிகா உங்க விஷயத்துல நான் தலையிட்டதே கிடையாது. ஆனா இப்ப வந்து என் தங்கச்சி என் கூட பிறந்தவ, அவளுக்காக நான் பேசுறதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. எனக்கு இப்பயே தெரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லும்போது காயத்ரி என்ன சொல்றாங்க, இதுல என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு, தேவையில்லாம வந்து எதுவும் நீங்க பேச வேணாம், எனக்கு வந்து அனாமிகாவது எனக்கு மருமகளா பிடிச்சிருக்கு, பிரபா எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு ராஜலட்சுமி சொல்றாங்க. விஜய் தான் முடிவு எடுக்கணும், விஜயை தவிர வேற யாரும் சொல்றதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரம் வந்து நம்ம கோடீஸ்வரி என்ன சொல்றாங்கன்னா, என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு மூணு பேரும் இங்க கஷ்டப்படுறாங்க, இதுக்கு ஒரு நியாயம் தீர்ப்பு கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி கோடீஸ்வரி சொல்றாங்க. அப்ப சித்ராதேவி என்ன சொல்றாங்கன்னா, இதே இது கௌதமா இருந்தா எல்லாருமே ரவுண்டா கட்டியிருப்பீங்க, இப்ப விஜய்னால யாருமே பேச முடியாம அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு கடத்துல என்ன பண்றாங்கன்னா, நம்ம மகா வந்து தேவையில்லாத விஷயத்துல இனிமேல் நீ வந்து அனாமிகா மூக்க நுழைக்காத, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே தான் என் தங்கச்சிக்கு இந்த வீட்டுல இருக்கு, அதனால வந்து எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ள வந்து குறிப்பிட்ட நாளுக்குள்ள வந்து விஜய் இதுக்கான முடிவு எடுத்து எனக்கு இந்த சொல்யூஷனை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுட்டு அப்படியே நேரா ரூமுக்குள்ள போயிடறாங்க. அப்போ வந்து நேரா வந்து சூர்யா வந்து மகாட்டா, என்ன மகா ஏன் உனக்கு ஃபீல் பண்ற அப்படிங்கும்போது, என் தங்கச்சியோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு, உங்களுக்கு புரியல, அதை என்னால இதை வெளில சொல்ல முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுவும் நினைக்காத, கண்டிப்பா இதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும், நான் விஜய்கிட்ட பேசுறேன், பேசி இதுக்கான பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அனாமிகா வந்து விஜய்கிட்ட போய் ஏத்தி விடுறாங்க. தேவையில்லாம நான் வந்து எதுவுமே சொல்லல, பிடிச்சிருந்தா நீ வாழு, இல்லைன்னா எனக்காக விட்டு கொடுத்தா நான் யதார்த்தமா தான் கேட்டேன், அவ போய் ஒண்ணுக்கு ஒன்பது அவங்க அக்கா தங்கச்சி எல்லாத்தையுமே சொல்லி இந்த பிரச்சனை ஒரு பெரிய விஷயமா கொண்டு வந்துட்டாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் ரொம்ப டென்ஷனா இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நம்ம பிரபா அங்க வராங்க. என்ன நடக்குது அப்படிங்கிற பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.